Hi friends, welcome our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வெள்ளிக்கிழமை அன்றைக்கி மதிய சமையல் என்ன சமைச்சேன் அப்படிங்கிற ரெசிபி வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே வெள்ளி செவ்வாய்னாலே பருப்பு குழம்பு சாம்பார் இது மாதிரி தான் செஞ்சிட்ருப்பேன். நான் செஞ்சிட்ருப்பேன். இன்றைக்கி ஒரு நாள் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு தட்டாம்பயிறு இருக்குல்ல, அதாவது காராமணி, அது வந்து இன்றைக்கி காலையில் தான் வாங்கியிருந்தோம். ஊற வைக்கல. அதனால் ஊற வச்சு செஞ்சால் நல்லதாக இருக்குமேன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக சுடு தண்ணியில் ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை தான் நான் குக்கரில் இப்போ சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம், 50 கிராம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்புறம் 150 கிராம் தக்காளி, ஒரு 5-6 மிளகா, ஒரு 5-6 பல் பூண்டு உரித்து சேர்த்துருக்கேன். கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்து ஒரு 3-4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது ஓரளவுக்கு வெந்துடும். நம்ம கடையை தான் போகிறோம், அதனால இந்த அளவுக்கு வெந்தாலும் போதும். எக்ஸ்ட்ரா நல்லா வேகணுன்னா கூட 2-3 விசில் வச்சுக்கலாம். நான் அந்த தண்ணியை வடிச்சிட்டு நம்ம அதுக்கப்புறம் கடைஞ்சிக்கலாம். இது வந்து இப்போ ரீசெண்டாக வந்திருக்க மத்தெல்லாம் கிடையாது, நம்ம அப்டேட் ஆகலை, அதனால் பழைய மத்து தான் வச்சுருக்கோம். அதனால் அதை வச்சு நம்ம கடைஞ்சிக்கலாம். ரொம்ப நைஸாக கடைவேனா கேட்டால் அப்படிலாம் கிடையாது. ஆனால் ஓரளவுக்கு சாப்பிட்ற மாதிரி தான் கடைஞ்சிருவேன். அதை அப்புறம் கடைஞ்சிட்டு நல்லா கடைஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்க தண்ணியும் சேர்த்துட்டு அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நான் வந்து நம்ம இப்படி கடையலோடு நிறுத்திக்கலாம். நான் வந்து பருப்பு குழம்பு மாதிரி, பருப்பு குழம்பு என்ன ப்ராசஸ் பண்ணுவோமோ அதே போல் தான் செய்ய போகிறேன். நமக்கு இந்த தேங்காய் இல்லாத சமையல் வந்து நிறைவு பெறாது. அதனால் தேங்காய் சீரகம் கொஞ்சம் அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். இதில் அரைச்சி சேர்த்துட்டு கொஞ்சம் புளி தண்ணியும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து உப்பு தேவைக்கேற்ப உப்பெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் லைட்டாக கொதிக்க வச்சுட்டு அப்புறம் ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அடுப்பில் பொரிக்காஞ்சட்டி வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில், கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் சின்ன வெங்காயம், 2 வத்தல் கிள்ளி சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை இலை, கொஞ்சம் காயப்பொடி எல்லாமே போட்டு கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அதாவது ரெடி பண்ணியிருக்க குக்கரில் வச்சுருக்க குழம்ப வந்து நம்ம பொரிக்கஞ்சட்டியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்புறம் ஆஃப் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து சைடிஷ் வந்து நான் கத்திரிக்காய் வந்து ஃப்ரை பண்ணலான்ட்டு இருந்தேன். அதாவது லாஸ்ட் டைம் வந்து ஊருக்கு போயிட்டு வரும்போது எங்கள் அக்கா வந்து 2 கத்திரிக்காய் கொடுத்துருந்தாங்க, நல்ல பெரிய கத்திரிக்காய். சரி இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு எடுத்தேன். ஆனால் நான் ஒரு கத்திரிக்காய் தான் கட் பண்ணேன், இதே போதும் அப்படின்ட்டு. ஒரு கறியில் அது கொஞ்சம் அதாவது அழுகெல்லாம் செய்யலை, ஒரு மாதிரி இருந்தது. அதை கட் பண்ணி எடுத்தேன். அதுவுமே டிசைன் அழகாக தான் இருந்து. இதுக்கு வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், கொஞ்சம் சால்ட்டு, அப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் ஆயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தோசை சட்டியில் வச்சு பொரிச்சிக்கலாம். நான் ஷார்ட்ஸில் அந்த தோசை சட்டி அடிக்கடி வரும் பார்த்துக்கோங்க. அதனால் நம்ம தோசை சட்டி கொஞ்சம் விமர்சனத்துக்குள்ளாயிடுச்சு. அதாவது காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு அப்படிம்பாங்க பார்த்தீங்களா, நமக்கு தான் அது ஸ்பெஷல், பார்க்குற மற்றவங்களுக்கும் அது ஸ்பெஷலாக இருக்கணும், நல்லா தான் தெரியணும் அவசியம் கிடையாது பார்த்தீங்களா. இது வாங்கி ஒரு 11 வருஷம் ஆகுது. எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்ச புதுசெல்லாம் வாங்கினது. ஃபஸ்ட்டு வாங்கின புதுசெல்லாம் நல்லா தான் அதை வந்து மரியாதையாக தான் நடத்திக்கிட்டு இருந்தோம். இப்போ இந்த சேனல் ஆரம்பித்ததுலேருந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, இந்த மாதிரி பொரிக்கிறது, அதாவது உருளைக்கிழங்கு, மீன், அது இதுன்னு பொரிக்கிறதெல்லாம் செஞ்சோம். அதுக்கு முன்னால் வந்து தோசை சுடுறது, சப்பாத்தி சுடுறது, மிஞ்சி போனால் ஆஃப் ஆயில் ஆம்லேட் சுடுவோம், அவ்வளோதான் செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ வந்து அதை கொஞ்சம் மரியாதை குறைவாகவே நடத்திட்டோம். சீக்கிரத்தில் இன்னொரு தோசை சட்டி வாங்கணும்னு ஐடியா வச்சுருக்கேன். சரி, வாங்குவோமான்னு பார்ப்போம். அப்புறம் கத்திரிக்காய் ஃப்ரை வந்து எடுத்தாச்சு. இதில் வந்து ஒரு 6-7 பீஸ் தான் இருந்து, எங்கள் வீட்டுக்காரங்க சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறனால அவருக்கு அப்பளம் பொரிச்சிருந்தேன். சூப்பராக குழம்பும் ஃப்ரையும் ரெடி பண்ணிட்டேன். நான் வந்து சாப்பிட போகிறேன். அதாவது சாப்பிட்டுட்டேன், நேற்று உள்ளது. அதனால் நீங்கள்லாம் சாப்பிட்ருப்பீங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.